ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அம்முக்குட்டி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம Sing Song YouTube சேனலில் என்ன பற்றி பேச போகிறோன்னா, பிரியாணி அபிராமின்னு ஒரு பொண்ணோட இது விஷயம் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக பரவிட்டு இருந்து. நீங்கள் எல்லோரும் ஏதாச்சும் யோசிச்சிங்களா, அவளுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு? நான் யோசித்தேன், என்னடா ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க, தூக்கு தண்டனை கொடுத்துடக்கூடாதுன்னு. அப்படி என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லும்போது என் ஃப்ரெண்டு சொன்னா, இல்லடி ஆயுள் தண்டனை கொடுத்தா வந்து அணு அணுவாக சித்திரவதை அனுபவிச்சு லாஸ்ட்டு வரைக்கும் அதை யோசிச்சு சாவா. ஆனால் வந்து தூக்கு தண்டனை அனுபவிச்சா டக் பட்டுன்னு அடித்தா பொட்டுன்னு போயிடுவா, அந்த மாதிரி வந்து போயிடுவாடி, அதனால் அவளுக்கு யோசிக்க முடியாதுன்னு. அதனால ஆயுள் தண்டனை தான் சார் பெஸ்ட்டு. நம்ம கவர்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டாக ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கு இந்த மாதிரி விஷயத்தில். அது நான் வந்து எல்லாருக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து கல்யாணம் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டு கூட கொஞ்ச நாள் இருக்கிறீங்க, அவங்க வந்து ஒழுங்காக சேலரி தரல அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பிள்ளை இருக்குது, அதை எதுவுமே யோசிக்காமல், பிள்ளையோட ஃப்யூச்சர் எதுவுமே யோசிக்காமல் ஒரு இன்னொருத்தன் கூட போயிடுறீங்க. எப்பயாச்சும் யோசிச்சிங்களா, அது வந்து இந்த வளரும் போது இந்த பிள்ளைங்களுக்கு வந்து எவ்வளோ வலிகளை கொடுக்கும் எப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உங்கள் அம்மா இந்த மாதிரி தானடா உன்னை வளர்த்தா அப்படின்னு சொல்லும்போது அந்த வலிகள் அதெல்லாம் நீங்கள் வந்து நிறைய கொடுக்க யோசிக்கவே இல்லை. நீங்கள் அசால்ட்டாக எங்களுக்கு காசு வேணும்னு சொல்லி தப்பு பண்ணுறீங்க. தப்பு பண்ணுற ஓவராலாக யோசிங்க. நம்ம பிள்ளைக்காண்டி நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, ஆனால் அதனால அந்த பிள்ளைகளுக்கு என்ன பெனிஃபிட்டு, எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ கேவலம், பெனிஃபிட் இருக்கா அசிங்கம் இருக்கா கேவலம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அதில் பெனிஃபிட் இருக்கா நீங்கள் நினைக்கவே செய்யாதீங்க, கேவலம் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறீங்கன்னா, அவன் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்களை என்ன பண்ணுறீங்க, தலைவனை சாமிக்கு கொள்றீங்க, விஷத்தை கொடுக்குறீங்க, கள்ளிப்பாலை கொடுக்குறீங்க, என்னெல்லாமோ பண்ணி கொள்றீங்க. எத்தனையோ பேர் 15 லட்சம் 30 லட்சம் செலவு பண்ணி டெஸ்ட் டியூப் பேபிக்காண்டி ஒவ்வொருத்தனா நாய் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. கோயில் குளம்னு சொல்லிட்டு தொட்டில் அது இதுன்னு அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் பண்ணி கஷ்டப்பட்டு பிள்ளைங்களுக்காண்டி இது பண்ணுறாங்க. ஆனால் இருக்க உங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படின்னா அந்த பிள்ளைகளை கொன்றலாம், எப்படி எந்த தலைவன் எடுத்து எப்படி அமுக்குனா சாவும், அதுக்கப்புறம் எதை எடுத்து வாயில் ஊற்றுனா அந்த பிள்ளை சாவும், அந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம கவர்மெண்ட்டு ரொம்ப நல்ல ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கு. என்ன விஷயம் தெரியுமா? ஒரு லிங்க் கொண்டு வந்திருக்காங்க நம்ம கூகுளில் ஒரு லிங்கு. அந்த லிங்கை வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்குன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து லவ்வராக இருக்கட்டும், பொண்ணு பையன் யாராக இருந்தாலுமே சரிதான், அவங்க வந்து லிங்கில் போய் அவங்க நம்பர் போட்டிங்கன்னா அவங்க வந்து என்ன ஆடியோ கால் பேசினாச்சு தான் வீடியோ கால் யார் யார்கிட்ட பேசுகிறாங்க என்னென்ன பேசுகிறாங்க எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். அதை யார் வேணாலும் பார்க்கலாம். அந்த லிங்கில் அந்த லிங்க் இருந்துன்னா யார் வேணாலும் யார் யார்கிட்ட பேசலாம்னு பார்க்கலாம். அதனால இனிமேல் நீங்கள் வந்து 1 மணிக்கூர் 2 மணிக்கூர் பேசுகிறவங்க எல்லாம் நல்லா பேசுங்க. ஏன்னா வந்து ஏதாச்சும் ஒரு நியூஸ் வரும்போது தான் எங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் வந்து நல்லா வைரல் ஆகும், எங்களுக்கு ஒரு கண்டென்ட் வீடியோ கிடைக்கும், நாங்கள் கண்டென்ட் வீடியோ போட போகிறோம். அதனால நீங்கள் வந்து தைரியமாக எல்லாட்டையும் பேசுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நிறைய கேஸில் நம்ம மாட்டி இந்த கஞ்சா விற்கிறது அதெல்லாம் ரொம்ப பார்த்து பண்ணுங்கள். நிறைய பசங்க பொண்ணுங்கெல்லாம் கஞ்சா விற்கிறீங்க, அது கொஞ்சம் ரொம்ப மெயினாக என்னென்னா பார்த்து யார்கிட்டயும் பேசுறது பார்த்து பேசுங்க. ஏன்னா எல்லாமே இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து 10 பசங்க கூட பேசிட்டு இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அதனால இனிமேல் நீங்கள் வந்து நீங்களாக எதுவுமே பண்ணணும், நார்மலாக உங்களுக்கு ஒரு கால் வரும், ஏம்மா நீ என்ன பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாமே வரும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓகே, அப்படி என்ன நம்ம உங்களுக்கு தெரிய விஷயம் அது என்னடா, எதுக்கு நம்மள போலீஸ் வந்திருக்கு, எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க, எதுவுமே தெரியாது. ஆனால் விஷயம் என்னென்னா, நீங்கள் பேசுறது எல்லாமே அங்கே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். போலீஸ்லேருந்து சைபர் கிரைம்லேருந்து யார் வேணாலும் அந்த லிங்க் இருக்குல்ல, யார் வேணாலும் மேக்ஸிமம் எல்லா யூடியூப் சேனலுக்கிட்டேயும் இந்த லிங்க் வந்து கண்டிப்பாக அது வந்து ஷேர் ஆகிருக்கும். அதனால யார் யாருக்கு நம்பர் யார் யார்கிட்ட பேசுறீங்கன்னு கொஞ்சம் பார்த்து பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த லிங்க் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.